இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட உயிரெழுத்துக்கள் அ ஆ இ வந்து பன்னிரெண்டு எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? இந்த பன்னிரெண்டு எழுத்துக்கள்ல குறில் எழுத்தையும் நெடில் எழுத்தையும் நம்ம சுலபமா புரிஞ்சுக்கிட்டோம்னா மிச்சம் இருக்கிற அந்த மிச்சம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதுல நம்ம சுலபமா பிரிச்சுக்க முடியும். அது எப்படின்னு பாருங்க. இப்போ ஆக்கு வந்து ஒன்னு, ஈக்கு ஒரு மாத்திரை, ஊக்கு ஒரு மாத்திரை, ஏக்கு ஒரு மாத்திரை, ஓக்கு ஒரு மாத்திரை. இதே ஐந்து எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இது ஏழு எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம குறில் எழுத்துக்களையும் நெடில் எழுத்துக்களையும் நம்ம உயிர் எழுத்துலயே நம்ம பிரித்து பார்த்து படிச்சுக்கிட்டோம்னாக்கும் நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் கத்துக்கும் பொழுது ரொம்ப சுலபமா இருக்கும். அப்போ நம்ம கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ அப்படின்னு நம்ம படிக்கும்போது அந்த எழுத்துக்கள்ல எது குறில் எழுத்து எது நெடில் எழுத்துன்னு ரொம்ப சுலபமாக நம்மளால பிரித்து அறிய முடியும். டக்குன்னு ஈஸியா நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு மருதம் அப்படின்னு இருக்குதுன்னா இப்போ இத மாங்கிறது அ அதோட ஸ்ட்ரைக் ஆகுது, அதனால ஒன்னு. ரூ ஊங்கிறது ஒன்னு, ஸ்ட்ரைக் ஆகுறது ஒன்னு. தங்கிறது அவோட ஸ்ட்ரைக் ஆகுது, ஸோ ஒன்னு. ம்ங்கிறது மெய் எழுத்துக்களோடு சேர்ந்தது, அதனால அரை. அப்போ ஒன்று இரண்டு மூன்று மூன்று அரை, அப்போ மூன்றரை மாத்திரைகள். சரியா? இந்த மாதிரி நம்மளுக்கு சுலபமா இருக்கும். இதை கத்துக்கிட்டு நம்ம உயிர்மெய் எழுத்தோடைய இதுக்கு ஃபார்முலாவுக்கு போவோம். இதை முத நீங்க புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. சரியா குழந்தைகளே? அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.